இருபத்தி ஏழு ஏழு இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நமது செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோயிலில் காலை ஆறு மணி முதல் உழவாரப் பணியானது வெகு சிறப்பாக துவங்கி திருக்குளத்தில் உழவாரப் பணியானது சிறப்பாக வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து உழவாரப் பணி குளத்தில் திருக்குளத்தில் நடைபெற்று தொடர்ந்து பக்த கோடிகளிடையே விழிப்புணர்வானது சிறப்பான முறையில் முக்கிய சாலைகள் மற்றும் மாட வீதிகள் சுற்றி வந்து சிறப்பான முறையில் நடைபெற்றது. தொடர்ந்து திருக்கோயில் வளாகங்கள், உள்வளாகம், வெளிவளாகம், உட்பிரகாரங்கள், கோசாலை என்று அனைத்து பகுதிகளிலுமே பணிகளானது உழவாரப் பணியானது ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. ரொம்ப இன்றைக்கி குறிப்பாக சொல்லணும்னா இது நமக்கு கொஞ்சம் தூரத்தில் வச்சுருக்கிறது வந்து ரொம்ப லாங் ஒரு டயத்துக்கு அப்புறம் இது வந்து வச்சுருக்கோம். இருந்தாலும் அடியார்கள்ட்ட நம்ம வந்து பல ரெண்டு மூணு இன்ட்ராக்ட் பண்ணும்போது ரிசல்ட் வந்து அவங்க டிசைட் பண்ண முடியாத லெவலுக்கு இருக்குது. பஸ் வசதி இருந்தது, ரயில் வசதி இருந்தது. இருந்தாலும் அவர்களுக்கு வந்து இது முதல் முறையாக நிறைய அடியார்கள் புதியதாக வந்து கலந்துட்டதுனால ஒரு நூறு கிலோமீட்டர்னும் போது அவங்களால முடிவெடுக்க முடியாமல் இருந்தது. எப்படி போகலாம், நம்ம தனியாக போனால் எப்படி முடியும் அப்படின்ட்டுலாம். அதையெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட நேற்று இரவே நூற்றி ஐம்பது பேர் மண்டபத்திற்கு வந்து தங்கும் இதோடு வந்திருக்காங்கன்னும் போது ரொம்ப உண்மையாகவே வரவேற்கத்தக்கது. முதல்ல அடியார் பெருமக்களுக்கு அனைவருக்கும் அந்த ஒரு அவர்களுக்குள்ளேயே நம்ம குடும்பமாக இணைந்து செய்கிறோம்னா அதோட எல்லாரோடையும் ஒன் டு ஒன் ட்ராக் பண்ணி அஞ்சு பேர், எட்டு பேர், நாலு பேர், மூணு பேர்னு சொல்லி செட் ரெடி பண்ணி வந்தாங்க. எல்லாமே மண்டபத்தில் வந்து தங்குறாங்க. ரொம்ப டைம் கீப் அப் பண்ணி அந்த பதில் மெசேஜையும் கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணாங்க. அது வந்து ஒரு பெரிய விசேஷம் என்பதை கூறிக்கொண்டு இந்த தருணத்தில் நமது இந்த பணிக்கு ஒரு பெரிய அளவிற்கு ஒத்துழைப்பு என்று சொன்னால் திருக்கோயில் சார்பாக வந்து தான் முதல்ல சொல்லணும். நமது பழனிவேல் சிவா வந்து இந்த கோயில் பார்த்துட்டு வந்து சொன்னார், இந்த மாதிரி உழவார பணி இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனடியாக அந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டு நம்ம ஈவோட்ட பேசினோன்னே குருக்கள்கிட்ட பேசி இந்த நிமிஷம் வரைக்கும் அனைத்து ஏற்பாடுகளையும் நமது அமைப்பின் செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் திருக்கோயில் நிர்வாகம் செஞ்சது தான் பெரிய விசேஷம். அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு. பேசிய நாள் முதல் இந்த நிமிஷம் வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட்டு, உழவாரப்பணி ஒத்துழைப்பு, தங்கும் வசதி, உணவு விஷயங்கள்லாம் எவ்வளவோ அவருக்கு நான் பேசிக்கிட்டே இருந்தேன். ஐயா இருக்கட்டும் சிவா அடியார்களுக்கு நம்ம பேசுவோம் ஏன் பேசுவோம் ஏன் பேசுவேன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் கேட்டு தான் இருக்க அவர்கிட்ட. அவர் வந்து அந்த அளவிற்கு வந்து நம்மளோட ஒரு உழவார குடும்பத்தோடு அடியார் பெருமக்களுக்குன்னா அந்த சைவத்தில் அவ்வளோ ஒரு அன்போடு அவர் நடந்துக்கிட்டது தான் ஒரு பெரிய விசேஷம். அந்த மாதிரி இந்த ஒரு சிறப்பான ஒரு ஒத்துழைப்பை வழங்கிய இந்த திருக்கோயில் நிர்வாகத்துக்கு முதல்ல நன்றி தெரிவித்துக் கொண்டு, மற்றும் இந்த இன்றைய காலை வந்து கலந்து கொண்ட நமது மேல்மருவத்தூர் லயன்ஸ் நிர்வாகிகள் மற்றும் நமது மரியாதைக்குரிய திரு சவுந்தரராஜன் ஐயா அவர்கள், அது வந்து மேல்மருவத்தூரில் பிஸ்னஸ் மற்றும் மண்டபம் எல்லாம் ரன் பண்ணாலும் எவ்வளோ பிஸி பிஸ்னஸ் ஷெட்யூல் இருந்தாலும் அவரும் நமது அமைப்பிற்காக நேரத்தை ஒதுக்கி என்ன ஒத்துழைப்பு வேண்டுமானாலும் நீங்கள் கேளுங்கன்னு சொல்லிட்டு உடனே இருந்து சிறப்பாக சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொண்டு மற்றும் திருக்கோயில் செயல் அலுவலர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் தமிழரசி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த உழைவார உழவாரப்பணிக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறிக்கொண்டு நமது அமைப்பின் சில தகவல்களை பற்றி பேச ஆரம்பிக்க உள்ளோம். அதுக்கு முன்பாக
பதகேர மகாதேவ தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இன்றைய தினம் நமது இளங்கிளியம்மன் உடனுறை ஆட்சீஸ்வரருடைய திருக்கோயிலில் நமது சென்னையிலிருந்து வந்திருந்து இந்த ஆலயத்தை தூய்மையாக நமது வீடு போல் பாவித்து அனைத்து உழவார பணியும் செவ்வனே செய்து கொடுத்த அனைத்து உழவார பக்தகோடிகளுக்கும் எங்களது திருக்கோயில் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிவாய நம. திரு அச்சிறுப்பாக்கம் அருள்மிகு இளங்கிளி அம்மை உடனுறை ஆட்சீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் இது போன்ற ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடுகளுடன் வந்து சிறப்பான முறையில் எனக்கு தெரிஞ்சு உழவார பணி வந்துட்டாங்க. முப்பது பேர் நாற்பது பேர் அது மாதிரி வருவாங்க. அவங்களும் சில எக்யூப்மெண்ட்டோடு தான் வருவாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு இதுவே நிகழ்த்தி காட்டிகிட்ருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் சிவபெருமானுடைய அருளும் இளங்கிளி அம்மனோட ஆசீர்வாதம் என்றைக்கும் கிடைக்கட்டும். உங்கள் எனக்கு இந்த தொழிலை இந்த தொண்டை செய்யணும்னு நீங்கள் ஆசைப்படுறேன்னு உங்களுக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம். ஆனால் யார் யார் எந்தெந்த லெவலில் இருக்கிறீங்க, எந்தெந்த பொசிஷனில் இருக்கிறீங்கன்னு தெரியும். ஆனால் அவ்வளோ இருந்தாலும் எங்களுக்கு சிவனுக்காக ஒரு தொண்டு செய்யணும் அப்படின்றதுல அந்த வேலையெல்லாம் பேரன் பேத்தி பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி எங்கேயோ இருந்து வந்து இந்த தூரம் பண்ணியிருக்கீங்க. சிறப்பான பணி. கோபுரத்தெல்லாம் கூட ஏறி இந்த வாட்டி செய்து கொடுத்துருக்காங்க. எல்லார் பணியும் சிறக்க தொடர்ந்து சிறந்து விளங்க இளங்கிளி அம்மன் ஆட்சீஸ்வரனை வேண்டிக் கொள்கிறோம். உங்கள் இந்த பணி வந்து எங்களுக்கெல்லாம் கண்கூடாக நாங்கள் உணர்ந்தது. நாங்கள்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் இந்த ஏரியாவில் இருந்து இந்த கோயில் அச்சுமரி விநாயகர் இங்கே இங்கேன்னு வந்துட்டு அங்கே வந்து ஒரு மனு போட்டுட்டு போவோம். மனு போட்டு வந்தது அரசாங்கத்தில் போடுற மனு இல்லை, இது ஆட்சீஸ்வரங்கிட்ட போடுற மனு. அந்த மனு எல்லாமே சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. இப்போ இருக்கிற என்னுடைய வாழ்க்கை எல்லாமே வந்து ஆட்சீஸ்வரன் அச்சுமரி விநாயகர் இளங்கிளி அம்மன் அமைச்சு கொடுத்தது தான். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றும் இல்லை, ஜீரோ. இன்றைக்கி ஆரோக்கியம், பொருளாதாரம், இறைபணி எல்லாத்துக்கும் வந்து கடவுள் கொடுத்து வரமாக எடுத்து செஞ்சிட்ருக்கிறோம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் எண்பது லட்ச ரூபா மதிப்பில் ஒரு தேர் வெளியே நிற்கிது. அந்த தேரை வந்து தலைவராக இருந்து பொதுமக்களுடைய காணிக்கையோடு சிறப்பான முறையில் அம்பிக்கை ஆட்சீஸ்வரன் பணித்திருந்தார். அந்த பணியை செய்து முடித்தேன். இப்போ இளங்கிளி அம்மன்கிட்ட நான் ரொம்ப முடியாமல் இருந்த நேரத்தில் என்னை எனக்கு மறு உயிர் கொடுத்தா நான் அடுத்த உடனே அம்மனுடைய தேரையை எடுத்து முடிக்கணும், அதுக்காகவாது கொஞ்ச நாள் எனக்கு டைம் கொடுங்கன்னு ரொம்ப முடியாமல் இருந்த நேரத்தில் வேண்டிக்கினேன். அது மாதிரி கொடுத்தாங்க. எடுத்து ஆரம்பித்து செஞ்சுட்ருக்கிறேன். சிறப்பாக போயிட்டுருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க. சிறப்பாக அப்படின்னு எல்லோரும் சேர்ந்து வேண்டிக்கிங்க. நன்றி.
இந்த உழவாரப் பணியை தலைமையேற்று உங்கள் உங்களை எல்லா அனைவரையும் அழைத்து வந்து இந்த ஒரு நம்மளுடைய அச்சிறுப்பாக்கம் இளங்கிளியம்மை உடனாய ஆட்சீஸ்வர பெருமான் ஆலயத்தை சுத்தம் செய்து இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு உழவார பணியை செய்து செய்த உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் இறைவனும் இறைவியும் உங்களுக்கு நீண்ட இந்த தொண்டை செய்வதற்கான நீண்ட ஆயுளையும் நீண்ட உடல் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று எங் எங்களுடைய நாங்கள் சார்ந்து இங்கே சைவ திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன சார்பாக சைவ சித்தாந்த திருமுறை பயிற்சி வகுப்புகள் முதல் வார ஞாயிற்றுக்கிழமை சைவ சித்தாந்தமும் மூன்றாவது வாரம் சைவ திருமுறை வகுப்புகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு இங்கு நம்மளுடைய சைவத்தினுடைய இதை வந்து வளர் வளர்ப்பதற்கான வாய்ப்பை வாய்ப்பை வழங்கி இருக்கிறார்கள் குருமகா சன்னிதானம். அந்த அந்த அளவிற்கு நாங்கள் இங்கே செய்து கொண்டு நீங்கள் இந்த அளவிற்கு ஒரு நாவுக்கரச பெருமானுடைய ஒரு சிறப்பான ஒரு பணியை ஏற்று நடத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருடைய பொற்பாதங்களையும் வணங்கி எங்கள் அனைவருடைய சார்பாக உங்களுக்கு நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
அம்மாவுடைய தேர் ரெண்டு வருஷமாக போகல. பலனடைஞ்சி மாவு கொட்டி ரதம் உற்சவத்துக்கு தகுதி இல்லை, என்ஓசி கொடுக்கல அறநிலையத்துறையில். அதனால் நாங்கள் டெம்பரவரி அரேஞ்ச்மெண்ட்டாக ஏதோ பண்ணிட்டு தான் போயிட்டுருக்குறோம். இப்போ அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கோம். வர தை மாதத்தில் வெள்ளோட்டமும் வர சித்திரை பிரம்மோற்சவம் ஏழாம் நாள் தேர் திருவிழாவில் அம்மன் தேரும் போகணுன்னு நினச்சி ஆரம்பிச்சிருக்கிறோம். வேலை போயிட்டுருக்குது. உங்களால் முடிஞ்சது அம்மன் தேரில் பங்கெடுத்துக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
ஒரு பைசானாலும் அதோட விஷயந்தான் அன்போட இறை அன்பு இறைவன் ஏற்றுக்குவாருன்றதுனால அடியார்களும் அந்த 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 புண்ணியத்தில் பங்கு பெற வேண்டும். இவ்வளோ தூரம் அச்சரப்பாக்கம் வந்திருக்கோம், அந்த ஒரு பேரானந்தத்தில் அந்த புண்ணியத்தில் உங்களோட பங்கும் அதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உரிமையோடு காலையிலே சொல்லிட்டாரு. நீங்கள் ஐயா நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக ஏற்றுக்கிறோன்னு சொல்லியிருக்கேன். அதனால் அடியார்களெல்லாம் இயன்றது தங்களால் இயன்ற விஷயங்களை வந்து இவ்வளவு அவ்வளோலாம் ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லை, இயன்றதை அடியார்கள் இப்போ ஒரு ஒரு தட்டில் நான் கொடுக்க சொல்கிறேன். ஒரு இதில் நீங்கள் உங்களால் முடிஞ்சதில் கொடுங்க. அந்த காணிக்கை அப்படியே அவர்கிட்ட நம்ம அமைப்பின் சார்பாக கொடுத்துருவோம். சரி,
சிவபெருமானுடைய திருத்தேர் இங்கே என்னவென்றால் மூன்று அசுரர்கள், வித்வன், மாலின், கமலாசன் என்ற ஒரு மூணு அசுரர்கள் வந்து பிரம்மாவை நோக்கி தவம் இருக்கான். அந்த தவத்துக்கு கேட்ட வரத்தை கொடுத்துறார். என்ன வரம் கேட்கிறான் அப்படின்னா, பறக்கும் கோட்டையை கட்டிக்கிட்டு உலகத்தை ஆளணும் அப்படின்ட்டு ஒரு வரத்தை கேட்கிறான். பிரம்மாவும் அந்த வரத்தை கொடுத்துறார். உடனே இவனுங்க தங்கத்தாலையும் வெள்ளியாலையும் இரும்பாலையும் கோட்டையை கட்டிக்கிட்டு உலகத்தை ஆள்றான். அப்படி ஆளும்போது தேவர்களையே துன்புறுத்துறான். துன்பம் தாழாத தேவர்கள் போயிட்டு சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க, இது போல தேவர்களையே துன்புறுத்துறான், அந்த அசுரனை நீங்கள் தான் அழிக்கணும் அப்படின்னு. அப்போ அவர் சொல்றார், பிரம்மதேவர் கொடுத்த வரம் என்னால் ஒண்டி அவர்களை அழிக்க முடியாது, நீங்கள் எல்லாரும் என் கூட சேர்ந்தாதான் நான் அவனை அழிக்க முடியும்னு கேட்குறார். அப்போ அவர் சொல்றார், நீங்கள் எல்லாம் பரம்பொருள் உங்கள் கூட சேர்ந்து எங்களால் சக்தி யாருக்கும் கிடையாதுன்னும் போது ஒரு தேராக உருவாக்குறார். பிரம்மாவை தேர் ஓட்டியாகவும், மகாவிஷ்ணு நானாகவும், நான்கு யுகங்களை சக்கரங்களாகவும், நான்கு வேதங்களை குதிரைகளாகவும், இப்படி ஒவ்வொரு தேவர்களையும் ஒரு பார்ட்டாக உருவாக்கிறார். இப்படி எல்லா தேவர்களையும் தேராக உருவாக்கி வர்றது சிவபெருமான். அப்படி வரும் பொழுது எல்லா தேவர்களையும் அழைச்சவர் இவர் விநாய விநாயகரை அழைக்க மறந்துடுறார். சாதாரண தேர் இல்லை, ஒரு இரும்பு தேரோ மரத்தேரோ உடைச்சிடலாம். நான் தேவாம்ச தேவர்களே தேர் வர்றது அப்பா. இது ரெண்டையுமே பொருள்படுத்தாமல் தன்னுடைய அழைக்கிறன்ற ஒரே கோபத்தால் அந்த தேருடைய அச்சை ரெண்டாக இங்கே முறிச்சு வர்றார். அந்த அச்சு முறிஞ்ச இடம்தான் அச்சு இரு பாகம்ன்றது. அது ஊர் ஊர் பேரே வந்து அச்சு இரு பாகமாக ஆட்சி கொண்டாருன்னா ஞானசம்பந்தரே பாடலில் பாடியிருக்கார். ஆனால் காலப்போக்கில் அச்சிரப்பாக்கமாக மறுவலாயிடுது. அதனால தான் விநாயகர் பெருமான் இங்கே சிவபெருமான் வணங்கி இந்த தேரை சரி செய்து இங்கிருந்து திருவதிகைன்ற ஒரு ஊர், அங்கே போய் சம்காரம் பண்ணுறார். கூவம்ன்றது கேள்விப்பட்டிருப்பேன், திருவள்ளூர் பக்கத்தில். அங்கே தான் இந்த தேராக உருவாக்குறார் சிவபெருமான். அங்கேருந்து ரதத்திலேருந்து கிளம்பி வர இங்கே அச்சிய முறையிறது திருவதிகளை போய் சம்காரம் பண்ணுறார். அதனால தான் இந்த மூன்று ஸ்தலத்துக்கு ஒரு பெரிய விசேஷம். திருவதிகளை தேராக சுவாமி உருவாக்குறார். அதனால தான் இன்றைக்கி அங்கே பார்த்தீங்கன்னா தேர் போல தான் இருப்பார். அதே போல் திருவதிகளை பார்த்தீங்கன்னா சம்காரம் பண்ண இடம், இங்கே அச்சு முறிஞ்ச இடம். இந்த மூன்றும் விசேஷமான. அதனால தான் திரிபுர சம்காரம்ன்றது பேர். அதனால தான் இந்த விசேஷமான ஒரு தேர். நீங்கள் எல்லா தேருக்கும் பணி பண்ணியிருக்கலாம், நன்கொடை கொடுத்துருக்கலாம். ஆனால் சிவபெருமானே இந்த இடத்துல வந்து விநாயகரை வணங்குறதுனால அந்த தேருக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு கைங்கரியங்கள். அதே போல் வெள்ளோட்டம், நம்ம கும்பாபிஷேகம் பார்க்கலாம், பன்னெண்டு ஆண்டுகள் ஒரு இடம் கும்பாபிஷேகம். அதே போல் பார்த்தீங்கன்னா தேரோட்டம் வருட வருடம் பார்க்கலாம். ஆனால் வெள்ளோட்டம்ன்றதெல்லாம் வந்து காண கும்பாபிஷேகத்தோடு மிகையானது வெள்ளோட்டம். அதனால் வெள்ளோட்டத்துக்கு எல்லாரும் கலந்து இருந்து வெள்ள வெள்ளோட்டத்தை தரிசனம் பண்ணுங்க. சிவாய் சித்தம்.
மதுரையை பற்றி சொல்லணுன்னா ஒரு நாள் போதாது, அந்த அளவுக்கு பேரானந்தம், ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம். அனைத்து அடியார் முகத்துலேயும் முடிச்சுட்டு வரும்போது அப்படி ஒரு சிறப்பு, சொல்ல முடியாத ஒரு ஆனந்தம். அது அந்த அளவுக்கு அனுபவித்தோம். அது ஒரு நாளில் போதாதுன்ட்டு நான் ஐயாக்கிட்டே நாங்கள் சொல்லியிருந்தோம். இன்னும் எங்களுக்கு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து அங்கே சேவைக்கு நீங்கள் வாய்ப்பு வழங்கணுங்க ஐயான்ட்டுன்னு நான் மட்டும் இல்லை, நிறைய அடியார் அவர் காதில் போட்டாங்க. அதனால் உண்மையிலேயே ஐயாவும் அதுக்கான ஏற்பாடுகள் செய்வாருன்னு நம்புகிறோம். குறிப்பாக திருவாதவூர், அது சொல்ல வார்த்தையே இல்லை, முற்றோதல்.
அது அந்த அளவுக்கு சிறப்பாக அனுபவித்தோம். ஆனந்த கண்ணீர். அத்தனை பேருமே வந்து ஐயா காலில் விழுந்து அன்னைக்கு ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாக இருந்தது. மறுபடியும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புகிறோம். அது சொல்ல எனக்கு வார்த்தை இல்லை. நன்றிங்க ஐயா.
அதில் வந்து உண்மையாகவே அந்த மதுரை உழவார பணிக்கு வந்து ஒரு கோஆர்டினேஷன் டீம் தான் ரொம்ப சொல்லணும். அந்த அளவுக்கு பஸ்லேயும் சரி, இந்த உழவார பணி தூங்க ஒவ்வொரு இடத்துலையும் மாற்றுறது, பஸ்லேருந்து இறக்கி ஏற்றி பொருட்களை பண்ணுறது பெரிய டிஃபிகல்ட் அண்ட் சேலஞ்சிங்காக இருந்தது. திருப்புணவாசல்லையும் சரி, அது மாதிரி அந்த திருப்புணவாசல் முடித்து திருப்பெருந்துறை வந்து திருப்பெருந்துறையிலேருந்து கிளம்பி திருப்பி மதுரை போய் மதுரையில் போயிட்டு அந்த மண்டபத்தில் எல்லாரையும் லேட் நைட்டில் போய் நம்ம ட்ராப் பண்ணோம். ட்ராப் பண்ண உடனே மறுநாள் அந்த பஸ் அங்கே நிற்க முடியாது சொன்னோடனே இந்த வாகனத்தை எடுத்தாகணுன்னொடனே இந்த பஸ்ஸை இறக்க ஆகணும்னா மழை பெய்ய ஆரம்பிச்சு. உடனடியாக நம்ம சொல்ல போனால் குறிப்பாக ஒரு எட்டு பத்து அடியார்கள் வந்து அவங்க எப்பயுமே ரொம்ப ரஃப் கோஆர்டி நம்மளோட கோஆர்டினேட் பண்ணக்கூடிய நமது பரந்தாமன், அழகுமலை, கணபதி, இது மாதிரி ஒரு எட்டு பத்து பேர் இருக்காங்க. அவங்களாம் எப்போ எந்த நேரத்துலையும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆன்லைனில் மாதிரி அவங்க சர்வீஸில் வந்து அவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட் எல்லாம் அவ்வளோ முடியாமல் போய் படுத்தாங்க எல்லாம். ஏன்னா அன்றைக்கி வந்து ஃபுல்லாக திருப்புணவாசல் சர்வீஸ் முடிச்சது. தொடர்ந்து திருப்பெருந்துறையில் பெரிய வீதி உலா முடித்தோம். முடித்து திரும்ப உடனே வந்து மதுரைக்கு ட்ராவல் பண்ணி அன்றைக்கி வந்து லேட் நைட், அதுவும் பதினொன்று ஒன்னே கால் ஆயிடுச்சு, பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு, ஒன்னே கால் ஒன்றரை. நம்ம அடுத்த நாள் அஞ்சரை மணிக்கு கோயில் கிழக்கு கோபுரத்தில் இருக்கணும்னு சொல்லி ஷெட்யூல் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த நடுவில் அவருக்கு இருக்கிறதே மூணு மணி நேரம் தான், ரெண்டு மணி நேரம் தான் தூங்கணும்னு போய் தூங்குறவங்கள கண்டிப்பாக பஸ்ஸு எடுக்கிறாங்க, அதனால் நீங்கள் வந்து செஞ்சாகணுன்னொடனே உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டு அந்த மலையில் பஸ்ஸு மேலே இருந்து இறக்கி உள்ளேருந்து இறக்கி ரொம்ப அது வந்து நம்ம அடியார்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அன்றைக்கி வந்து போனது ஒரு இரநூத்தம்பது பேர்னா ஒரு பதினஞ்சு பேர் செஞ்ச பணியை வந்து இன்றைக்கி என் கண் முன்னே இன்னைக்கு நிக் இன்றைக்கே நிற்கிது அந்த பணி. இன்றைக்கி அந்த பணியை அவங்க செய்யலை அப்படின்னா நம்ம மதுரையில் வந்து அந்த அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கு நம்ம மதுரை உள்ளே வந்து உழவார பணி செய்யும் பொழுது டக்குன்னு வாகனத்துலேருந்து அந்த மெட்டீரியல் வர்றதுக்கான வாய்ப்பு குறைவாக இருந்திருக்கும். அந்த மாதிரி உடனடியாக அதுக்கு வாகனத்தை அரேஞ்ச் பண்ணி அந்த பொருளை எடுத்தோம். அது பெரிய அன்னைக்கு விசேஷம். அதை எடுத்து அதெல்லாம் திருப்பி தூக்கிட்டாங்க. இந்த மண்டபத்துக்கு வந்தாங்க. அன்னைக்கு நைட்டு அவங்க படுத்து அதிகம் படுத்தது ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான் ஆயிருக்கும். ஸோ அது ஒரு விசேஷம். அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் சொல்லணும்னா மதுரையில் நிறையா விஷயம் இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி நேரம் தான். போன மாதம் நமக்கு அங்கே குன்றத்தூர்லேயும் வந்து ரொம்ப ஷார்ட்டஸ்ட் டைமாக இருந்ததுனால நம்ம சீக்கிரம் முடிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம ட்ரெயின் டயத்தெல்லாம் பிளான் பண்ணியிருக்கிறதுனால சரி நம்ம அதை பற்றி கொஞ்சமாவது சிந்திக்கணும். ஏன்னா நம்ம அடியார்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு அக்கேஷன் மாதிரி ஏதோ வந்தோம் அங்கே போனோம் இங்கே போனோன்ற மாதிரி இல்லை. ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு பயணமும் இந்த அமைப்பில் எடுக்கக்கூடிய முனைப்பு வந்து அவ்வளோ பெரிய விஷயமா எடுக்கிறோம். ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து திருவானைக்கால ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக மே அண்ட் டிசம்பரை டீல் பண்ணிட்டு இருக்கோம். பெரிய பெரிய இடங்கள் ஸ்ரீசைலம், காளஹஸ்தி, திருநெல்வேலி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு இடங்கள்ல அவங்களுக்கான முயற்சிகள், அதுக்கான ஒத்துழைப்பு, ஒருங்கிணைப்பு, அப்படி வந்து பெரிய விஷயமா நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சிறப்பு இந்த இடத்துல நடக்குதுன்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு அந்த மாதிரி ம மதுரை இது ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. அதை தொடர்ந்து ஜூன் மாதம் இருபத்தி ஒம்பது வந்து நம்ம அந்த பணி முடித்த அடுத்த வாரமே வந்து நம்ம இந்த அச்சிரப்பாக்கம் ஈஓ கேட்டுக்கொண்டதின் பேராக நம்ம பெருமாள் கோயில் பாபுராயம்பேட்டை, அது அச்சிரப்பாக்கம், அது உள்ளே போய் பாபுராயம்பேட்டைன்ற இடத்துல ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம அந்த உழவார பணியப்போ ஷார்ட் டயத்தில் சொல்லி நமது கணபதி சிவாட்டை முனைப்படுத்த அந்த கோபுரத்தில் இருக்க செடி கொடிகள் அகற்றும் பணிக்காண்டி நம்ம பேசியிருந்தோம். உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட அதற்கு வந்து ஒரு பதிமூணு பன்னெண்டு அடி
பணி சார்பாக ஏழாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
ஒரு அமைப்பு சம்மந்தப்பட்ட அதில் அடியணையும் வந்து இணைச்சி அவங்க ஒரு ரெக்கக்னைஸ் விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாது ஒரு நல்ல விஷயம் விசேஷம் அப்படின்ற ஒரு இதையும் ரெண்டையுமே வந்து நினச்சி அதற்கு ஒரு தக்க இது கொடுக்கணும் மரியாதைன்ற மாதிரி ஒரு அறுபது பேர்கிட்ட அதுக்கு நியர்வை வந்து பண்ணது ஒரு பெரிய விஷயம். அதற்கு நம்ம பஸ்ஸெல்லாம் அவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப அற்புதமான முறையில் வந்து அடியார்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு பஸ்ஸை பொறுத்தளவு பெரிய அளவுக்கு நமக்கு கோஆர்டினேஷனுக்கு நான் முதல் நாள் தான் சத்யா சிவாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். இந்த மாதிரி திருமலா அவர் வந்து ஆவடியில் ஏறுற மாதிரி இருந்தது. நம்ம சொன்ன உடனே என்னோடய ரெக்வஸ்ட் கேட்டு உடனடியாக அம்பத்தூர் வந்து அஞ்சரை மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் இருந்து எல்லாரையும் அகாமடேட் பண்ணி கோஆர்டினேட் பண்ணி கூட்டு போனது மட்டும் இல்லாமல் திரும்ப மூன்றரை மணிக்கு கூட்டு விட்டு திரும்பி அம்பத்தூர் ரிட்டர்ன் வர வரைக்கும் பஸ்ஸில் கோஆர்டினேட் பண்ணார். முதல் முறையாக பெரிய ஒத்துழைப்பு அவருக்கு. அவருக்கு ஒரு கரை கொஞ்சம் எந்திரிங்க, நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். இருந்தாலும் நூறு பேருக்கு மேலே தான் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வட்டமும் நூற்றி பதினஞ்சு பேர்கிட்ட வந்து திருவையாறு நிகழ்வில் கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப அற்புதமான கோஆர்டினேஷன்ஸ். ட்ரெயினில் வந்து ரொம்ப அற்புதமாக எல்லாருக்கும் அக்காமடேட் டயத்துக்கு மெயின்டைன் பண்ணாங்க. அங்கேயும் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் எல்லாமே நான் வந்து வாய்ஸ் ரெக்கார்டரில் நம்ம சொல்லியிருக்க விஷயந்தான். இருந்தாலும் அது வந்து ரொம்ப அற்புதமாக அங்கே சுந்தரேஷன் ஐயா வந்து மண்டபம் உணவு எல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார். அது வந்து ஒரு பெரிய விசேஷம். யார் வருவாங்கன்றதெல்லாம் நமக்கு அது முக்கியம் இல்லை. எவ்வளோ பேர் வந்தாலும் அந்த மண்டபத்தை நோக்கி வந்துட்டாங்கன்னா உணவு எடுத்துக்கலாம், தங்களிக்க தங்கிக்கலான்ற அளவுக்கு சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருந்தார். சிவா வந்து உழவாரப்பணி பொருட்களை தொடர்ந்து மாதம் மாதம் இங்கே எப்படி தான் ஒரு ஸ்கேன் வச்சு பார்க்குறாருன்னு தெரியாது. எது எதெல்லாம் குறையுது, என்னென்னலாம் டிஃபெக்ட் இருக்குது, என்னென்ன குறைகள்லாம் சொல்கிறாங்கன்றத எப்படி யாரை வச்சு தெரிஞ்சுக்கிறான்னு தெரியல எனக்கு. கரெக்டாக வந்து அதை பாயிண்ட் அவுட் பண்ணி அதை ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்து அஞ்சு அஞ்சு எட்டு எட்டு பத்து பத்துன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால் இந்த மாதிரி பெரிய நல் உள்ளங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நம்ம தயவுசெய்து அவர்களுக்கெல்லாம் ஒரு கைமாறாக நன்றி சொல்லணும், கரவொலி எழுப்பணும், நமச்சிவாயம் சொல்லணும், வாழ்த்து பதிகம். அதனால் அந்த ஸ்டவ் ஒரு இஷ்யூவில் இருந்தது. அந்த ஸ்டவ் விஷயத்தை வந்து பர்சனல் கேர் எடுத்து இந்த மாதிரி டீ காஃபி போடுற விஷயங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணோம்னா அட்லீஸ்ட் ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா ஆகிற இடத்துல ஒரு ஐநூறுரூவாவில் முடிக்கலாம் என்று அவராகவே முன் வந்து நமது பரந்தாமன் சிவா வந்து முன் வந்து அவரே வந்து நமது ஆஃபீஸுக்கு வந்து ஸ்டவ் எடுப்பு எடுத்து அதை சரி பண்ணி இன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக அதை சரி பண்ணி கொடுத்துட்டாரு. அவருக்கும் நமது அமைப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் நம சிவாய. ஓம் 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 நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.